அவரே வார்த்தையா இருக்கிறார். யோவான் ஒன்று ஒன்றிலே அவரே வார்த்தை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து ஒரே ஒரு காரியங்கள், அதாவது ஒன்று அழிந்து போகிற போஜனத்துக்காக உழைப்பது, இன்னொன்று அழியாத போஜனத்துக்காக உழைப்பது. தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையின் மேன்மையை குறித்து தொடர்ந்து திரும்ப நமக்கு போதிக்கிறது. எரேமியா பதினைந்து பதினாறு, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அதை உட்கொண்டேன், அது எனக்கு சந்தோஷமும் என் இதயத்துக்கு மகிழ்ச்சியுமா இருக்கிறது. சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய நாமம் எனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது. The food that endures, சொல்லப்பட்டது என் இரு- என் இருதயத்திற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். அது மட்டுமல்ல அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த வசனம் சொல்லுகிறது ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி ஐந்து, அது என்ன செய்யுமாம்? அந்த வசனம் நிலைத்திருக்கும். கவனிக்க வேண்டும். ஒன்று அழிந்து போகும், இன்னொன்று நிலைத்திருக்கும். அது மட்டுமல்ல, வார்த்தை யோவான் ஒன்னு பதினாலு, அந்த வார்த்தை என்ன செய்யும் தெரியுமா? உங்களுக்கு கிருபைகளையும் சத்தியத்தையும் மகிமையும் உங்களுக்கு உங்களுக்கு நிச்சயமா வாழ்க்கையிலே தரும். எனவேதான் திருமறை சொல்லுகிறது, ஆண்டவர் சொன்ன வார்த்தை ஆறு முப்பத்தி ஐந்து யோவான்ல, நானே ஜீவாப்பம், என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். அன்பானவர்களே, அது ஜனங்கள் அன்னைக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. நானே நானே ஜீவாப்பம் என்று சொல்லி, I am the source for everything, எல்லாவற்றுக்கும் நானே ஆதாரம், நானே கரு. ஆனால் அவர்கள் அன்றைக்கு யோவான் ஆறு நாற்பத்தி ஒண்ணுல அவர் இப்படி சொன்னது நிமித்தம் யூதர்கள் அவரை குறித்து முறுமுறுத்தார்கள். நீ கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில எதற்கு முதலிடம் கொடுக்கிறாய்? அழிந்து போகிற ஆகாரம், அழியாத வார்த்தை. அந்த அழியாத வார்த்தைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். யோவான் ஆறு இருபத்தி எட்டு, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியங்கள் அன்பானவர்களே, தேவனுக்கேற்ற கிரியைகளை செய்யுங்கள். That the labor you have to do it. நீங்கள் செய்ய வேண்டிய உழைப்பு என்னவென்றால் தேவனுக்கு ஏற்ற கிரியை. ஒரு சின்ன கேள்வி, இது தேவனுக்கு பிரியமா? இது தேவனுக்கு ஏற்புடையதா? அந்த வசனம் சொல்கிறது தேவனுக்கேற்ற கிரியைகளை. தொடர்ந்து the labor for the eternal food, நித்தியத்திற்கான அதாவது நிரந்தர முதலீடு என்னவென்றால் நம்பர் ஒன் தேவனுக்கேற்ற கிரியைகள். யோவான் ஆறு இருபத்தி ஒன்பது ஆறு இருபத்தி ஒன்பது அவரை விசுவாசிப்பது எந்த சூழ்நிலைகளிலும், எல்லா காலங்களிலும், எல்லா சம்பவங்களிலும். அது மட்டுமல்ல, யோவான் ஆறு நாற்பதுல அவர் சொல்லுகிறார், அவன் நித்திய ஜீவனை அடைவான், கடைசி நாளிலே நான் அவனை எழுப்புவேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, லேபர் ஃபார் காட், கிரியை செய்யுங்க, வார்த்தையை நம்புங்க, வார்த்தைக்காக நில்லுங்க. வேதம்.